கோவையில் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட ஐநூறு ரூபாய் பணத்தை தற்போது மனுதாரரிடம் ஒப்படைத்துள்ளனர். கோவை வடவள்ளியைச் சேர்ந்த கதிர்மதியோன் என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு மின் இணைப்பில் பெயர் மாற்றக் கோரி விண்ணப்பித்தார். இதற்கு மின்வாரிய அதிகாரி லஞ்சம் கேட்டுள்ளார். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்ததன் பேரில் லஞ்சம் வாங்கும் பொழுது மின்வாரிய அதிகாரியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஒப்படைத்ததால் பணத்தை திரும்ப வழங்கக் கோரி கதிர்மதியோன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இதனையடுத்து நீதிமன்ற கட்டுப்பாட்டில் உள்ள பணம் தற்போது இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு புகார்தாரரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த பணத்திற்கு தற்போது எந்த மதிப்பும் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இது ரெண்டாயிரத்தி போய் இப்படி ஒன்று ரெண்டு மூணு கரெக்டாக லைனாக வர்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ that அவங்க ஈஸியாக தெரியும் பிடிக்கிறது.
ம். ஒரே நிமிஷம்.
டைரக்ட் பண்ணி வருது.
ஓகே.
இருபத்தஞ்சு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி நாலில் வருது.
சார், இது மட்டும் அப்படியே அமௌண்ட்டே காட்டுங்க சார், ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா பாருங்க, நோட்டு கூட ஒன்று ரெண்டு மூணு நாலு லைனாக வச்சு அது கரெக்டாக தெரிகிற மாதிரி.
ம். ம். ம்.
ஏன்னா அது பிடிக்கிற பேர் இருக்கும். அந்த அமௌண்ட்டை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே.
ம்.
விட்னஸ் கொடு வேணா விட்னஸ் கொடுக்குற வரைக்கும் வச்சுக்கோங்க. விட்னஸ் கொடுக்க முடிஞ்சா கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
ம்.
அவன் சுப் ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, இந்த மே அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் வர வேண்டியதில்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்து வர வேண்டியது.
ம். ம்.
ஒன்லி இந்த நோ மீறி போனால் அந்த நோட்டு தான் வந்து விட்னஸ் இருந்துக்கு அங்கே தேவைப்படும் மெட்டீரியல் எவிடன்ஸ்.
ம்.
போய் இப்படி ஒன்று ரெண்டு மூணு கரெக்டாக லைனாக வர்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ that அவங்க ஈஸியாக தெரியும் பிடிக்கிறது.
ம். ஒரே நிமிஷம்.
டைரக்ட் பண்ணி வருது.
ஓகே.
இருபத்தஞ்சு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி நாலில் வருது.
சார், இது மட்டும் அப்படியே அமௌண்ட்டே காட்டுங்க சார், ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா பாருங்க, நோட்டு கூட ஒன்று ரெண்டு மூணு நாலு லைனாக வச்சு அது கரெக்டாக தெரிகிற மாதிரி.
ம். ம். ம்.
ஏன்னா அது
செல்லாது.
எல்லாம்
ஆக்சுவலி இங்கெல்லாம் செல்லாது. நான் பேங்க்கில் ரிசர்வ் பேங்க் அந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கில் கொடுத்து மாற்றணும்.
கொடுத்த மாதிரி
இதெல்லாம் மாதிரி எப்படியாவது மாற்றிட முடியும்.
ஐநூறாயிரத்தை ஒன்றும் பண்ண முடியாது.
ஐநூறு ஆயிரம் மாற்றவே முடியாது. இது ரெண்டாயிரத்தி அதாவது இந்த ஐநூறுரூவா அப்போ மதிப்பு என்ன இருக்கும், இப்போ மதிப்பு என்ன இருக்கும், தொண்ணூத்தாறு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்ஃபேக்ட் கரெக்டாக என்ன நடந்ததுன்னா, இந்தியன் படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாளும் அஞ்சாவது நாளாவது நான் கொண்டு ட்ராப் பண்ண போகிறேன்.
ம்.
ம். இந்தியன் டூவே ரிலீஸ் ஆச்சு, ரிலீஸ் ஆக போகுது.
இப்போ இந்தியன் ரிலீஸ் ஆயிடுச்சு.
பாடல்லாம்.
கரெக்டு. ஹைகோர்ட்டில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போய் ஹைகோர்ட்டில் போய் போட்டோம். அதுக்கப்புறமா அது இப்படி ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. மாதம் ஒரு பா நான் போய் மா மாறுபடி இருக்கும்பொழுது அவர்கிட்டயே கேட்டேன், எவ்வளோ பணம் கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம், இதுல என்ன இருக்குது, எவ்வளோ வேணும்னு கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம், அலாட் பண்ணுறோம், கொடுத்து போக வேண்டியது தானே அப்படிங்கிறாரு அவர் அப்படிங்கிறாரு. ஸோ நான் என்ன சொன்னேன், ரெண்டு வருஷம் நான் பேர் இருக்கோம், அந்த அமௌண்ட்டை வாங்கி அவங்களுக்கு கொடுத்து போயிட வேண்டியதானே.
ம்.
விட்னஸ் வேணா விட்னஸ் கொடுக்குற வரைக்கும் வச்சுக்கோங்க, விட்னஸ் கொடுத்து முடிஞ்சு கொடுத்து போக வேண்டியதானே.
ம்.
அவன் சுப் ஹைகோர்ட்டுக்கு போனாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, இந்த மே அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் வர வேண்டியதில்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்து வர வேண்டியது.
ம். ம்.
ஒன்லி இந்த நோ மீறி போனால் இந்த நோட்டு தான் வந்து.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.